தரணி எங்கும் நிறைந்திருக்கும் ரிஷபராசி தமிழ் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் இந்த ரிஷபம் டுடே ராசிபலன் சேனல் வழியாக தினமும் தனித்துவமாக ரிஷபராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் 4/7/2021 ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆனி மாதம் 20ஆம் நாள். சூரிய உதயம் காலை 5:57. நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. குளிகை மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. திதி இன்று இரவு 10:42 மணி வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 12:20 வரை அஸ்வினி, பின்பு பரணி. சந்திராஷ்டமம் அஸ்தம் மற்றும் சித்திரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். கிரக நிலை: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் புதன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதியும் ஏழுக்குடையவனும் மூன்றாம் இடத்தில் ஒன்றாக இணைந்துள்ளனர். இரண்டாம் இடமான தனஸ்தானத்திலே புதன் ஆட்சி பலம் பெற்றுள்ளது. இன்றைய தினம் சந்திர பகவான் 12ஆம் இடத்தில் உள்ளார். இன்று பண வரவு மிக அதிகமாக இருக்கும் அல்லது பெரிய வருமானத்திற்கான நல்ல தகவல் கிடைக்கும். இன்றைய தினம் வெளிநாட்டிலிருந்து ஒரு நல்ல தகவல் உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் வெளிநாடு சம்பந்தமான வேலை முயற்சிகளில் இப்பொழுது ஈடுபடலாம். இன்றைய தினம் உங்கள் மகிழ்ச்சி, மன நிம்மதி ஆகியவை அதிகரித்து காணப்படும். வேறு கல்வி பெற நீங்கள் வெளிநாடு செல்ல திட்டமிட்டிருந்தால் அந்த முயற்சிகளை இன்று மேற்கொள்ளலாம். பெரிய பெரிய கடன்களை நீங்கள் அவதிப்பட்டு இருந்தவர்கள் இன்று கடன் தொல்லையை அடைத்து சிறிது குறைத்துக் கொள்வீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் நாளாக இன்று அமைந்துள்ளது. வியாபாரிகளுக்கு லாபங்கள் அதிகரித்து இரட்டிப்பாகும். இன்றைய தினம் உங்களது வேலையில் மிக தெளிவாகவும் சிறப்பாகவும் துரிதமாகவும் செய்து முடித்து மற்றவர்கள் பாராட்டுகளை பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் முக்கியமான அத்தியாவசியமான பொருட்களை நீங்கள் இன்று வாங்கி மகிழ்வீர்கள். பெண்கள் இன்றைய தினம் உங்களது அக்கம் பக்கத்து வீட்டினருடன் பகைமை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது, கவனமாக இருக்கவும். உங்களது அலுவலகத்தில் யாருடன் இன்று கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். நமது ரிஷபராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காலில் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. கணுக்காலில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். வாயு தொந்தரவான சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தில் நல்ல வருமானங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று புதிய வேலைவாய்ப்புகளுக்காக முயற்சி செய்யுங்கள். பதவி உயர்வுகளுக்காக முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கும். இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 1.
நன்றி நண்பர்களே. நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் அதனை ஷேர் செய்து மகிழுங்கள். உங்களின் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. எனவே நீங்கள் நேற்றைய தின ராசிபலன் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். எங்களது ஒரு மோட்டிவேஷனாக அது அமையும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.